அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 29/6/2025 முதல் 26/7/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 15 முதல் ஆடி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு 27 நாட்களுக்கு ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றி சுவாரஸ்யமான தகவலை காணலாம். மிதுன ராசி அன்பர்கள் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானை பற்றி காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் அசுர குரு. விலங்குகளில் சுக்கிரன் நாய். ரிஷபம் பார்த்திங்கன்னா மிருகத்தன்மையோடு செயல்படக்கூடிய வீடு. ரிஷபராசியின் குறியீடு காளை மாடு. கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளும் சரி, காட்டு விலங்குகள் பறவைகளும் சரி, நாய் பூனை, காட்டு விலங்குகள், காக்கா குருவி மயில் குயில் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது இனப்பெருக்க காலம். விலங்குகளும் பறவைகளும் வீரியத்தன்மையோடு செயல்படும். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வளர்ப்பு பிராணிகளும் சரி, காட்டு விலங்குகளும் சரி, பறவைகளும் சரி, இதன் மூலம் மனிதர்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் ஏற்படும். நாய் கடிக்கும், பூனை கடிக்கும், மாடு முட்டும், காக்கா கூட்டமாக கூட்டம் போடும், தலையில் கொத்தும், இந்த மாதிரிலாம் ஏற்படும். ஆடு மேய்ப்பவர்கள் மாடு மேய்ப்பவர்கள் தினந்தோறும் நல்லா தான் பிடிச்சி கட்டுவாங்க. இந்த நேரத்தில் மாடு முட்டும், ஆடு முட்டும். அதே மாதிரி தான் நாய் நல்லா தான் இருந்துச்சு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, பூனை கடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. கறவை மாடு முட்டி இறந்தவர்கள் பல பேர் உண்டு. இது பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பொதுவான பலன்தான். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது இந்த பலன் எல்லோருக்கும் பொதுவானது தான். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை இந்த பாதிப்பு இருக்கும். சுய ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் நேசமானவர்களுக்கு நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். ரிஷபம் துளாராசிக்காரர்களுக்கும் நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கும் நாய்க்கடி பாதிப்பு இருக்கும். இனி வந்து பேப்பர் நியூஸில் தினந்தோறும் அங்கே நாய் கடிச்சு இங்கே நாய் கடிச்சு விலங்குகளால் பாதிப்பு அப்படின்னு நியூஸில் வரும். இப்போ வந்து தெருவில் வந்து கூட்டமாக நாய் போச்சுன்னா கல் எடுத்து அடிப்பது, துரத்துறது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது விலங்குகள் வந்து வீரியத்தோடு செயல்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். 12வது வீட்டிலே ஆட்சி பெற்று அடுத்த 27 நாட்கள் செல்லும்போது விரயஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது வெளிநாடு மூலம் அயல்நாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு அதிக லாபம் வரும். பெரும் பணம் சம்பாதிக்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. பூர்வீகத்தை விட்டு வேலை சார்ந்து தொழில் சார்ந்து வெளிநாடு செல்லணும் காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். 12வது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது உடன் பிறந்த சகோதரிகள் வழியில், அத்தை வழியில், மனைவி வழியில் பெண்களால் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனை ஏற்படும். 12வது வீட்டு சுக்கிரன் மனைவி வழியில் இருக்கலாம், சகோதரிகள் வழியில் இருக்கலாம், அத்தை வழியில் இருக்கலாம், அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மூலம் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்ளுங்கள். 12வது வீட்டில் சுக்கிரன் வரும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் வந்து திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஜாதகம் வந்து மீடியேட்டர்களிடம் புரோகர்களிடம் ஜாதகம் கொடுத்து வரன் பார்க்க ஆரம்பிப்பார்கள். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கால நேரத்தில் வரன் செட் ஆகும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வெளிநாடு செல்லவில்லை என்றாலும், வெளிநாடு மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கவில்லை என்றாலும், உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஐந்தாம் அதிபதி 12வது வீட்டிலே செல்லும்போது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இப்போ வந்து வேறு இடம் நல்ல இடமாக இடம் பெயருவீங்க. பூர்வீகத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் பிரிந்து தனியாக வந்து வாடகை வீடோ இல்லை சொந்தமாக வீடு கட்டியோ தனி குடித்தனம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த எதிர்வரக்கூடிய 27 நாட்கள் மிதுன ராசி என்பதற்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்துகிறார். கோச்சாரத்திலே ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது அடிக்கடி மிதுன ராசி என்பதற்கு பயணங்கள் ஏற்படும். அது வந்து வேலை சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், கோயிலுக்கு போகலாம், ஆன்மீக சுற்றுலாவை கூட இருக்கலாம். அடிக்கடி பயணங்களை ஏற்படுத்தும். 12வது வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல நித்திரை சுகத்தை ஏற்படுத்தும். இரவு படுத்தீங்கன்னா நல்லா தூங்குவீங்க. ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது பார்த்திங்கன்னா விலங்குகளிடம், வளர்ப்பு பிராணிகளிடம் இப்போ வந்து நல்லா வாலாட்டுது அப்படின்னு நாய் பிடிச்சி வாழை பிடிச்சிங்கன்னா கடிச்சிடும். பூனையும் அப்படி தான். மாடுகளிடமும் ஆடுகளிடமும் விலங்குகளிடம் மிதுன ராசி என்பவர்கள் கவனமாக இருங்க. வண்டியில் போகும்போது பொறுமையாக போய்ட்டு பொறுமையாங்க. எதிர்பாராத விதமாக நாய் குறுக்க ஒடியாந்துச்சு, மாடு ஒடியாந்துச்சு, சிறு சிறு விபத்துகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது விலங்குகள் மூலம் மனிதர்களுக்கு தொந்தரவுகளை உண்டாக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.